நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
நாங்க பொய்யா சார் சொல்றோம்? இங்க பாருங்க சார், இதை போட்டு நாங்க ஆஸ்பத்திரியில் வச்சிருந்தோம் சார். முடியாம ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்க என்ன பண்றது?
வயிறு ரொம்ப அதிகமாக அதிகமாக.
அதான் அந்த மாதிரி இதுவரை நடந்ததே இல்லை. அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் ஆனது இல்லைண்ணே.
அதனால தானே சார் சொல்றோம். நீ உங்ககிட்ட இருந்தா தானே சார் வாங்குறோம் நாங்க.
ஏன்னா இப்போ
அப்புறம் ஓபி சீட்டு இங்கே வந்து மாத்திரை நான் வெளியே போய் வாங்குவேனா நானு?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அரசு மருத்துவமனையில் காலாவதி மாத்திரை வழங்கியதாக கூறி மருந்தாளுநருடன் இளைஞர்கள் சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
போகிறோம், அது என்குவாஸ் அப்போ முடிச்சுட்டோம்.
அது பார்த்து கொடுக்குறது உங்க தானே சார்,
அதான் எக்ஸ்பயர் மாத்திரை கொடுத்தீங்களா?
ஏன்னா எக்ஸ்பைரி
அது தானே உங்க வேலை. அப்புறம் எதுக்கு அங்கே உட்காந்துருக்கீங்க?
இங்கே வாங்க மாத்திரை நாங்கள்.
இது செக் பண்ணி கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் செக் பண்ணியாச்சு நாங்கள்.
அப்புறம் இது பொய்யா சார்?
அப்புறம்
இது பொய்யா?
ஏன்னா ஓபி சீட் வாங்கினா ரைட்டு தான்.
அப்புறம் எப்படி சார் இது ஓபி சீட் வாங்கிட்டா அப்புறம் மாத்திரை எங்க சார் வாங்குவாங்க?
70 ஏன்னா அது என்கிட்ட கேட்க டாக்டர்கிட்ட பேசுங்கண்ணே. ஏன்னா நான் தான் உண்மையிலே சொல்கிறேன் இல்லைண்ணே, அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கறது இல்லைண்ணே.
சில
இது தொடர்பாக கேட்டபோது மருத்துவமனையில் காலாவதியான மாத்திரைகள் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று மருத்துவர் அசாருதீன் தெரிவித்திருக்கிறார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.